கோல்டு காயின் கூட என்னால் வாங்க முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெள்ளி வாங்குறதுக்கான ஐடியா சொல்லியிருக்கேன். வெள்ளிலையும் மிகப்பெரிய லாபம் நம்மளால் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கால்குலேஷன்ஸோடு சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அறுபத்தி நாலு ரூபா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபா விற்கிது. ஸோ ஒரு ஐநூறு கிராம் எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் எக்ஸ்ட்ரா லாபம் கிடைக்குது அப்படிங்கிறத. Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெள்ளி விலையை வந்து கணக்கிடுவது எப்படி, வெள்ளியை வந்துட்டு சேல்ஸ் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளி வந்து வாங்குறது ரொம்பவே லாபம் தான். நிறைய பேர் வந்துட்டு வெள்ளி வாங்கினா நமக்கு வந்துட்டு லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. வெள்ளியோட லாபம் என்னங்கிறத நான் சொல்கிறேன், நஷ்டம் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். வெள்ளியில் இருக்க ஒரே மைனஸ் வந்துட்டு அதை வந்து நம்ம அடகு வைக்க முடியாது, அது மட்டும்தான். இப்போ நம்பர் ஒன்ல வந்துட்டு கோல்டு இருக்குன்னா நம்பர் டூ சில்வர் தான். சில்வருக்குமே மதிப்பீடு அதிகம் இருக்குது. ஸோ சில்வரை நீங்கள் வாங்கி விற்கிறது மூலமாக நீங்கள் ந நீங்கள் உண்மையிலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு லம்பான அமௌண்ட்டு நம்ம எடுக்க முடியும். ஆர்டிஎஃப்டியை காட்டிலும் அதிலேயும் அதிகமான அமௌண்ட்டே எடுக்க முடியும். ஸோ வந்து சில்வர் கோல்டு வாங்க முடியாதவங்க சில்வர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சு நான் போட்டிருக்கேன். டூ இயர்ஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட ரேட்டையும் இப்போ உள்ள சில்வர் ரேட்டையும் வச்சு பார்க்கும்போது எவ்வளோ அமௌண்ட் வந்துட்டு லாபமாக கிடைக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு சில்வர் வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுறதே கிடையாது. கோல்டு வாங்க முடியல வாங்க முடியலன்னு சொல்கிறீங்க. கோல்டு வாங்க முடியாத பட்சத்துக்கு அடுத்த கட்டமாக சில்வர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை வாங்கி நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் தரும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது சில்வரில். சில்வர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கொலுசாக போட்டுக்கிறதுக்கு, ஒரு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு, அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சில்வரும் ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸ் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஏன் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து சேவ் பண்ண மாட்டேன். பட் எங்கள் அம்மா வந்து அந்த காலத்துல இருந்தே பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எங்கள் அம்மா என்ன மெத்தட் பண்ணுவாங்கன்னா, கொலுசு, அப்புறம் அந்த பூஜா பொருள். எங்கள் வீட்டில் மூணு பேர் பொண்ணு, மூணு பேருன்றப்போ எங்களுக்கு கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற பட்சத்தில் நாங்கள் ரொம்ப நாள் போட்டிருப்போம். நல்லா இல்லைன்னா எங்கள் அம்மா அந்த பழைய கொலுசை வந்துட்டு அப்படியே வச்சுட்டு புதுசு தான் எடுப்பாங்க. கொலுசு பழைய கொலுசை போட்டுட்டு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பழைய கொலுசை போட்டால் மதிப்பு கம்மியாக கிடைக்கும். இப்போ ஒன் இயர்ஸ்லேயோ டூ இயர்ஸ்லேயோ போட்டாலுமே அது மதிப்பு கம்மியாக தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அந்த கொலுசு மூணு பேரோடதையும் சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. பழைய கொலுசெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அடுத்து ஒரு அஞ்சு வருஷம் அந்த மாதிரி வந்து டைமில் கொடுக்கும்போது ரேட் கூடும்போது நல்ல லாபம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு நிறைய கொலுசு சேர்ந்துருக்கும்ல, அப்போ போய் மொத்தமாக கொடுப்பாங்க. கொடுத்து அந்த கொலுசோட அமௌண்ட்ல இருந்து தங்கமாக எடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் எங்கள் அம்மா நிறைய டைம் பண்ணியிருக்காங்க. பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா கிடைச்சா கூட தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சில்வரில் வந்து அந்தளவு எடுத்துக்கல. பட் எனக்கு இப்போ தோணுது, ரொம்பவே தோணுது. ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு அதோட மதிப்பு தெரியுது. அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்துட்டு நம்ம அமௌண்ட்டு போட்டால் அதுக்கும் ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ சில்வர்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்திருக்கு. நான் வந்து பார் மாதிரி வாங்கலாம் அப்படின்ற ஐடியா இருக்குது. ஸோ வாங்கினேன்னா கண்டிப்பாக அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ சில்வரோட ஒரு பியூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பார் அந்த மாதிரி விஷயத்துல வரும். நைன் டு ஃபைவ்ங்கிறது தான் நம்ம வந்து வெள்ளியாக வாங்குறது, அதாவது கொலுசு, த கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சில்வரில் வந்து நிறைய கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. குட்டி விநாயகர், குத்து விளக்கு, தட்டு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா வெள்ளியில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டூ ஃபைவ் அந்த கொலுசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நைன் டூ ஃபைவ் எந்த கடையில் வந்துட்டு இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சில்வர் பார் வாங்குறீங்கன்னா ட்ரிபிள் நைன் சொல்லிட்டு போட்டு சில்வர் பாருங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கொலுசு வாங்குறீங்கன்னா அது யூசஸ்க்காக வாங்குறீங்க. சி மற்ற ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் சில்வரில் வாங்கி தட்டு அந்த மாதிரிலாம் சேர்த்து வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்கும்போது வேல்யூ இருக்காது. இதுவே நீங்கள் சில்வர் பாராக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது வேல்யூ வந்துட்டு சேம் ரேட்டுக்கு எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் சேம் கடையாக இருக்கும்போது எப்படி கோல்டு காயினை வந்துட்டு எந்த கடையில் வாங்குறீங்களோ அந்த கடையிலேயே ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேச்ச அதாவது பர்சன்டேஜ் கழிக்கிறது அந்த விஷயம்லாம் குறையுமோ, அதே மாதிரி நீங்கள் சில்வர் எங்கே எடுக்கிறீங்களோ அங்கேயே ரிட்டர்ன் பண்ணாதான் உண்மையான வேல்யூ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வேற வேற கடைகளில் எடுத்துட்டு வேற வேற கடைகளில் போய் மாற்றும் போது கண்டிப்பாக மதிப்பு ரொம்பவே குறையும். அது நமக்கு ரொம்ப லாஸும் கூட. அது நான் சொன்ன மாதிரி இந்த பூஜை பொருள், கொலுசு, அந்த மாதிரி பழைய சில்வர் ஐட்டம்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் போட்டுட்டு எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொலுசு போட்டு கொலுசு எடுக்கிறீங்கனாலும் அந்த அளவு உங்களுக்கு வந்துட்டு வேல்யூ கிடையாது. போட்டுட்டு எடுக்கும்போது ஒரு ஒன் இயர்ஸ்லேயே சிக்ஸ் மந்த்லேயே, ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் தான் கொலுசு போட்டிருக்காங்க, இல்லை ஒரு ஆறு மாதம் தான் போட்டிருக்காங்க, அதுக்குள்ளே புது கொலுசு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு சில பேர் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், எங்கள் சர்க்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொலுசுல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எங்கள் எங்கள் வீட்டு ஆளுகளில் சைடு சொல்கிறேன். அந்த மாதிரி பண்ணுறதை காட்டிலும் கொலுசை வந்துட்டு அது லைஃப் இருக்கிற வரையும் போட்டு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாற்றுறது நல்லது. ஏன்னா அது அது அப்படியும் சொல்ல முடியாது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே அந்த கொலுசு போட்டு பார்த்தீங்கன்னா கருப்பாயிடும். அது அவங்களோட உடம்பு ஹீட்டு. அதனால தான் வெள்ளி வந்து காலில் போடணும், தங்கம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் இருக்குது, அதுக்கு ஹீட்டை வந்து எடுத்துக்கிறதுக்கான பவர். ஸோ அதனால வெள்ளி போடுறது ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளியில தான் அதிகமான பொருட்கள் போடுவாங்க. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தங்கத்தை வாங்கி போட்டு இது பண்ணுறாங்க. பட் வந்து வெள்ளி போடுறது அவ்வளோ நல்லது. வெள்ளி தண்டையாக இருக்கட்டும், வெள்ளி கொலுசாக இருக்கட்டும், வெள்ளி அதை கொடியாக இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் பாரம்பரியப்படியாக நம்ம வெளியில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. வெளியிலேயே செய்யுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை வந்துட்டு வச்சு நம்ம வந்து கொஞ்ச நாள், அதாவது ரெண்டு வருஷம், ஒரு ஒன்றரை வருஷம், இல்லை இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் போட்டிங்கன்னா அதோட மதிப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் போட்டுட்டு எடுக்கணும்னு சொல்கிறீங்களா, வெள்ளியை போட்டுட்டு எடுக்கணும்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து அந்தளவு மதிப்பு கிடையாது. ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு தான் அந்த பழசை எடுத்துப்பாங்க. அது உடனே நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நஷ்டத்தில் தான் போகும். அதுக்கு நீங்கள் புதுசே எடுத்துட்டு பழசை வச்சுட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு போடும்போது அதோட மதிப்பு கூடியிருக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மா பண்ண விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன். அவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியை நல்லா சேர்த்து வச்சிருவாங்க. பழைய கொலுசுலாம் வந்து சேர்த்து வச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு போடும்போது அதுக்கு வந்து தங்கம் தான் எடுப்பாங்க, வெள்ளி எடுக்க மாட்டாங்க. அந்த கிடைக்கிற அமௌண்ட்ல வந்துட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் தான் எடுப்பாங்க. குட்டி தோடு அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு செட்டுனாலும் எங்கள் அம்மா வாங்கி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக மூணு பொண்ணுங்கன்றப்போ ஒரு ரெண்டு மூணு செட்டு அப்படின்றது ஒரு ஒம்பது பத்து தோடு செட்டு ஆகிடும். அந்த மாதிரி எங்கள் அம்மா தோடு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மாற்றி மாற்றி போடுறது ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். அதனால தோடு செட்டு செட்டாக வாங்கி வச்சுருவாங்க இந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டில். ஸோ அதனால நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்களுக்கு இஷ்டம்னா நீங்கள் அந்த மாதிரி மெத்தடை கூட யூஸ் பண்ணலாம். பழைய ந வெள்ளி பொருட்கள்லாம் இருக்குதா அதை சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கழிச்சு அது லாபமாக இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைனில் பார் எடுங்க, நைன் டூ ஃபைவ்ல வந்துட்டு வெள்ளியாக எடுங்க. அது வந்து நல்ல ஒரு மதிப்பு. அதுக்கு கீழே போனீங்கன்னா அதோட வேல்யூ வந்து குறையும். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் ஹண்ட்ரட்னா சிக்ஸ்டி இருக்கும். அதுக்கப்புறம் போனீங்கன்னா ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளியில் வந்து மிஞ்சிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் எடுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் போட்டது கிடையாது இது வரைக்கும். இப்போ கூட ரீசெண்டாக போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் மெட்டி மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன், வேஸ்டேஜ் போடலை. ஸோ வெள்ளிக்கு வந்து வேஸ்டேஜ் மெட்டிக்கு போட மாட்டாங்க, சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுக்கு போட மாட்டாங்க. ஆனால் வெள்ளி தோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இத்தனை கிராமு அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. தோடு அப்படின்னா தோடுக்கான அமௌண்ட் வந்துட்டு அறநூறுபா எழுநூறுபா முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஸோ வந்துட்டு அது அப்படி இருக்கும் தோடை பொறுத்தவரை. ரிங்குனாலும் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கொலுசுன்னு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, கொலுசு நான் சொன்ன மாதிரி இந்த விநாயகர் தட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிஃப்ட் ஐட்டம் கொடுக்குற மாதிரி இருக்கும் வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா. அதெல்லாம் வந்து பொருளாக இருக்கும்போது அதுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்க. அந்த வேஸ்டேஜுமே வந்துட்டு minimum three percentage, maximum four seven percentage. அதை மீறி அதிகமாகலாம் எனக்கு வர்ற மாதிரி தெரிஞ்சது கிடையாது. நான் கேட்ட வரைக்கும் செவன் பர்சன்டேஜ் வரையும் சொல்லியிருக்காங்க பெரிய பொருளுக்கு. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் அறுபத்தி நாலு ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் வந்து எடுத்ததுக்கான டீட்டெயில்ஸ் என்கிட்ட அறுபத்தி நாலு ரூபாய்க்கான பில்லு கூட இருக்கு. ஆனால் இப்போ நான் அறுபத்தி நாலு ரூபாய்னா ஐநூறு கிராம் எடுக்கல, கொலுசு எடுத்தேன். அப்போ வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு அறுபத்தி நாலு ரூபாய். அப்போ ஐநூறு கிராம் நான் எடுத்திருந்தேன் மேபி அப்படின்னா ஐநூறு இன்ட்டு அறுபத்தி நாலு போட்டால் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்திருப்பேன். அப்போ ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் பொருளாக எடுத்திருந்தேனாலும் எனக்கு வேஸ்டேஜ் போட்டு எவ்வளோ கிடைச்சிருக்குன்றதை நான் சொல்கிறேன். த்ரீ பர்சன்டேஜ்னு போட்டால் தொள்ளாயிரத்தி அறுபது. அதாவது பாரா வாங்குறதா இருந்தால் வேஸ்டேஜ் போடுவாங்க ஆஃபர் இல்லாத டயத்தில். மேபி நீங்கள் ஆஃபர் டைம் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த த்ரீ பர்சன்டேஜ் வந்து போடவும் மாட்டாங்க, உங்களுக்கு ஜிஎஸ்டி மட்டும்தான் போடுவாங்க. த்ரீ பர்சன்டேஜ் போட்டால் தொள்ளாயிரத்தி அறுபது, ரெண்டு ஆட் பண்ணீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, ரெண்டே ஆட் பண்ணீங்க அப்படின்னா முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிராமுக்கு நீங்கள் பார் வாங்குனீங்கன்னா ஆஃபர் இல்லாத டைமாக இருந்துச்சுன்னா த்ரீ பர்சன்டேஜ் போடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆஃபர் டைம்னா கண்டிப்பாக இதுவும் போட மாட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஒரு கோல்டு பார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் அதுலேயுமே சேவ் ஆகும். ஏன்னா நம்மளோட லாஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக அந்த வேஸ்டேஜில் தான் போகும். அந்த மாதிரி லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு கிராம் அறுபத்தி நாலு ரூபாய் சொன்னேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபாய். பிப்ரவரி ஃபோர்டீன்த் இன்னைக்கு டேட்டுக்கு வந்து ஃபோர்டீன்த் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபாய். ஸோ ஐநூறு கிராம் இன்ட்டு நூற்றி எட்டுன்னு போட்டால் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் கிடைக்குது. இதில் வந்து நம்ம ஏற்கனவே அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி ஜிஎஸ்டி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி அறுபது இது லெஸ் பண்ணால் ஐயாயிரத்தி அறு சாரி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபாய் வருது. ஸோ இந்த அமௌண்ட்டை லெஸ் பண்ணால் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தொரு ரூபாய் வருது. ஆக்சுவலாக ஐம்பத்தி ரெண்டாயிரம்னு எடுத்துக்கலாம். ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளோட வெள்ளி, பழைய வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாயில முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் போச்சுன்னா இருபதாயிரம் ரூபாய் லாபம் ஒரு ரெண்டு வருஷத்துல. ஸோ சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவு தங்கத்தை நினைக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி இருக்குது. வெள்ளி நம்ம வந்து என்ன ஒரு விஷயம்னா நான் சொன்ன மாதிரி அடகு வைக்க முடியாது. அது சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நகை அடகு கடைகளில் எடுத்துப்பாங்க, வெள்ளியுமே அடகு எடுத்துப்பாங்க. ஆனால் பேங்க்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா வெள்ளிக்கு வந்து அடகு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் டிசப்பாயிண்டட். மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வாங்கி வைக்கிறது மூலமாக அவ்வளோ பெரிய லாபம் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் சொல்கிற விஷயம், என்னால் தங்கம் எடுக்க முடியல, தங்க ரேட் அதிகமாயிருச்சு, தங்க ரேட் அதிகமாயிருச்சுன்னு. இப்போ வரை நம்ம தங்கம் வந்து அதிக அளவு உச்சத்தை தொட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் தங்கம் உச்சத்தை அடைஞ்சாலுமே நம்ம வெள்ளி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது மூலமாகவும் அதிகமாக சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. அது தெரியாமல் நம்ம வெள்ளி பக்கமே போகாமல் இருக்கோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு நானுமே நான் என்னோட மைண்ட் செட்டில் இப்போ கூட எனக்கு என்னன்னா ஒரு நூறுரூபா கிடைச்சாலும் அது தங்கத்தில் போடலாம், நூறுரூபா கிடைச்சாலும் தங்கத்தில் போடலாம், அப்படிதான் இருக்குது. என்னோட காசை நான் வீணடிச்சது கிடையாது. ஆனால் அதை தங்கத்தில் போடலாம், அதை வெள்ளியில போடணும்னு சொல்லிட்டு ஒரு சீட்டு ஸ்கீம் இருக்குது அப்படின்னாலுமே எனக்கு ஏன் அந்த நூறுரூபாயை தங்கத்தில் போட்டு வைக்கக்கூடாது? வெள்ளியில போட்டால் அதோட மதிப்பு கம்மி தானே, அதனால தங்கத்தில் போடுவோம், அப்படி யோசிச்சு தான் நான் பண்றேன். ஆனால் நீங்கள் பெருசாக ஒரு இதை எடுத்து வைக்கும்போது தான் அது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அதுக்கு மதிப்பு அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இப்போதான் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம முன்னாடியே எடுத்திருந்தா நமக்கு இந்த மாதிரி ஒரு லாபம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ தங்கத்தை எடுக்கிற, சேவ் பண்ற, சீட்டு போடுற அப்படின்னு. ஆனால் வெள்ளி கொலுசு மாற்றும் போதெல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எதுக்கு மாத்துற, அதை வச்சிரு, அது கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அதை கேட்கவே மாட்டேன். என்னத்தை வெள்ளியில் நம்ம தான் தங்க சீட்டு போடுறோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக இருப்பேன். ஆனால் வந்து சீரியஸாக சொல்கிறேன், இந்த கால்குலேஷன்ஸ் பார்க்கும்போது நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த அளவு நஷ்டத்துக்கு கொண்டு போய் நான் விற்றுருக்கேன். ஏன்னா சரவணா ஸ்டோரில் எடுத்திருக்கேன், பீமாவில் எடுத்திருக்கேன். ஸோ இங்கெல்லாம் எடுப்பேன், ஒரு ஆறு மாதம் தான் நான் போட்டிருப்பேன். எனக்கு அங்கெல்லாம் எடுக்கிற வெள்ளி வந்து எனக்கு செட்டே ஆகாது. எனக்கு மதுரையில் வந்துட்டு ஆர்எம்ஏ அப்பாவு செட்டியார் யாராருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அங்கே எடுக்கிறது வெள்ளி மட்டும்தான் என் காலுக்கு செட் ஆகும், என் பிள்ளைகளுக்கு செட் ஆகும். அது என்னன்னு தெரியல. அப்பையிலேருந்து இப்போ வரையும் எனக்கு அங்கே எடுக்கிற வெள்ளி தான் என் காலுக்கு வந்து கருக்காம ரெண்டு மூணு வருஷம்னால லைஃப் கொடுக்கும். மற்ற எங்கே எடுத்தாலும் நானும் சோதிச்சு பார்த்துட்டேன். பீமாவில் எடுத்திருக்கேன், ஜிஆர்டியில் எடுத்திருக்கேன், சரவணா ஸ்டோரில் எடுத்ததுக்கான பில் டீட்டெயில்ஸ் கூட நான் போட்டிருக்கேன். ஸோ இங்கெல்லாம் எடுத்து நான் போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு செட் ஆனதே கிடையாது. ஒரு ஆறு மாதம் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த கொலுசு போயிடும், வீணாக போயிடும், கருப்பாயிடும். அந்த வெள்ளி வந்து என்னன்னு தெரியல. நான் வந்து பியூராக நல்லா நைன் டு ஃபைவ் வந்துட்டு இருக்கிற வெள்ளி தான் நான் பார்த்து எடுக்கிறேன். ஆனாலும் அது வந்து அப்படி ஆயிடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நான் மாற்றிருக்கேன். மாற்றும் போது தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அதை மாற்றாத, மொத்தமாக சேர்த்து வை, பின்னாடி நீ வந்துட்டு எடுக்கும்போது எடுத்துக்கோ, அதில் என்ன காசு வந்துட போதோ அதை போய் மாத்துற, புது கொலுசாவே காசு ரெடி கேஷ் கொடுத்து எடு அப்படின்வாங்க. நான் கேட்கவே மாட்டேன்.
பட் இப்போ யோசிக்கிறேன் அதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். ஸோ கோல்டு ரேட் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வெள்ளி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் டைமில் கண்டிப்பாக சில்வர் வாங்குறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுங்கள். கோல்டுக்கு வந்து ஆஃபர் போடுறாங்களோ இல்லையோ, நீங்கள் எந்த கடையை எடுத்தாலும் அச்சய திருதியாக இருக்கட்டும், நியூ இயராக இருக்கட்டும், தீபாவளி, பொங்கல், எந்த செலிப்ரேஷனாக இருக்கட்டும், சுபமுகூர்த்த மேளா அப்படின்னு போடுறதில்ல. மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வேஸ்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், வேஸ்டேஜ்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல்லாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நிறைய பொருட்களை எடுத்துக்கலாம். அதாவது நிறைய நிறைய பொருட்களை எடுத்துக்கலாம். கோல்டு பாருங்கிறதுக்கு வேஸ்டேஜ் இல்லைன்னு வச்சுக்கிட்டாலும் நம்ம எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் எடுக்கணும்னு நிறைய பேர் விரும்புவாங்க. விளக்கு வந்து வெளியில வீட்டில் விளக்கு வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புவாங்க. காமாட்சி விளக்கு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் விரும்புவாங்க. எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில காமாட்சி விளக்கு வாங்கி வைக்கணுன்ற ஆசை ரொம்பவே இருக்கு. அதை வந்து நம்ம திரி ஏற்றுறோமோ இல்லையோ அது வாங்கி வைக்கணுன்ற ஆசை அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பொருள் எடுக்கிறோன்றதெல்லாம் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுங்கிறது பெரிய ஒரு வாய்ப்பு தான். ஏன்னா அதோட வெயிட்டும் கூட இருக்கும், குட்டியான வெயிட் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வேஸ்டேஜ் எடுக்கலாம். அதுவும் நான் சொன்ன மாதிரி சில்வர் பார் வந்துட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் அப்படின்னு எடுக்கிறீங்க, ஆயிரம் கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அறுபதாயிரம். இப்போ வந்துட்டு நான் ஐநூறு கிராமுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிட்டேன். ஒரு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் கிராம்ஸ் வாங்கிக்கலாம். அது வந்துட்டு டூ இயர்ஸ் கழிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கிட்டயோ இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய் கிட்டயோ கண்டிப்பாக லாபம் தரும். ஸோ அதனால அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய் இல்லை ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு நீங்கள் வந்துட்டு சில்வரில் பார் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா வேஸ்டேஜும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும். ஸோ வந்துட்டு ஒரே கடைகளில் எடுங்க. இப்போ நானாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் ஒரே கடையில் தான் எடுக்கிறேன், வேற வழி இல்லை. கோல்டு காயின் வந்துட்டு சில டைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாட்களில் வந்து வித்துரும் சீக்கிரமாக. அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வேற கடையில் எடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடும். எக்ஸாம்பிளுக்கு அச்சய திருதிக்கெல்லாம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிஆர்டியில் தான் எடுத்தேன். ஏன்னா பீமாலாம் முடிஞ்சிருச்சு. நான் கடைசி நேரம் போத்தே பீமால வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் சுத்தமாக முடிஞ்சிருச்சு. நான் ஜிஆர்டியில் எடுத்தேன். ஆனால் நான் என்னோட எல்லா கோல்டு காயினும் வந்து பார்த்தீங்கன்னா பீமால தான் எடுத்திருப்பேன். வேற வழி இல்லாமல் அச்சய திருதிக்கு நம்ம தங்கம் எடுத்தே ஆகணுன்ற ஒரு வழினால மட்டும்தான் நான் ஜிஆர்டியில் பர்ச்சேஸ் பண்ணேன். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகும். சேம் கடைகளில் வந்துட்டு சில்வரோ கோல்டோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுவும் இந்த கோல்டு விஷயத்துலேயும் இருக்கட்டும், சில்வர் விஷயத்துலேயும் இருக்கும், ரெண்டுமே காயினில் வந்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஒரே கடையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் அந்த அளவு நஷ்டம் இருக்காது. அது நீங்கள் வேறு கடையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு டூ பர்சன்டேஜ் போடுற இடத்துல ஃபைவ் பர்சன்டேஜ் கூட போடுவாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பழைய கொலுசு இந்த பூஜா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்து வச்சுட்டு லாங் டைம் அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு கண்டிப்பாக லாபமாக இருக்கும். அப்படி நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அந்த கொலுசுலேயே நீங்கள் தங்கம் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பழைய கொலுசு பூஜை பொருள்லாம் நிறைய சேர்த்து வச்சு ஒரு மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஒரு கிராம் கோல்டு காயினே எடுத்துக்கலாம். ஸோ அந்தளவு கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொன்ன மெத்தடை. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் வெள்ளியை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வெள்ளி வாங்குறது மிகப்பெரிய லாபம், தங்கத்துக்கு ஈக்குவலானது வெள்ளி. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.